திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் இவ்வளோ லட்சக்கணக்கான கோடி போயிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு வார்டுக்கே மூவாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க பத்து வருஷத்துக்கு. இதோட பெரிய முட்டாள்தனம் எதுவுமே இருக்காது. வேஸ்ட் is wealth, வெல்த்துங்கிறாங்க. சரி, நான் திருப்பி இதுக்கு வந்துடுறேன். டேய் இங்கே பாரு போலீஸு, உன் வேலையை பாரு. உன்னால் உன் வேலையை பார்க்க முடிஞ்சா பாரு. கார்பரேட்டுக்கு கைக்கூலியாக மாறாத, கேவலமாக போயிடுவேன். ரொம்ப கேவலமாக இருக்கு ஆல்ரெடி, கேவலமாக போயிடுவேன். டிஎம்கேக்கு வேண்டுகோள் என்னத்தை கொடுக்கறது? கொஞ்சம் அறிவு இருந்தால் டேபிளுக்கு வந்து பேசுங்க, டேபிளுக்கு வந்து பேசுங்க. எங்கள் வீரபாண்டியாரே அவ்வளோ பரவாயில்ல, ஒரு ஜனநாயகத்துக்கு இடம் கொடுத்தாரு. இப்போ இது என்ன புதுசாக இருக்குது? Terrible scenes are coming from Chennai. Unacceptable, இதெல்லாம் அன்அக்செப்டபிள். நோ, போராட்டம் நடக்கும், கேட்போம். நீ பைத்தியக்கார மாதிரி எங்கள் நிலத்தை பள்ளிக்கரணையிலிருந்து அங்கே பள்ளிக்கரணைனா இங்கே செட்டிச்சாவடி, ம் அங்கே கூவம்னா இங்கே திருமூத்தாறு. நீ ஒரு ஒரு ஆற்றை கெடுத்துட்டு இருப்ப, ஒரு ஒரு குளத்தை கெடுத்துட்டு இருப்ப, வேடிக்கை பார்த்துட்டு கேட்காம இருக்க முடியுமா?
தள்ளுபடி.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.